அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த காணொளி மேச லக்கினத்திற்கு சூரியன் தரும் பலன்கள் என்ன, மேச லக்கினத்துக்கு சூரியன் என்ன மாதிரி பலன்கள்லாம் தருது அப்படின்னு 12 பாவத்துக்கும் பார்க்கலாம். லக்னம் மேஷம். அந்த மேச லக்னத்துக்கு சுக்கிரன் ஒவ்வொரு பாகமாக ஒவ்வொரு வீட்டில் இருந்தாலும் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரைட். மேச லக்னத்து சூரியன் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர். மேச லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷனுடைய முதல் ராசி. சூரியன் காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசியில் இருக்கிறார். மேச லக்னத்திலேயே அந்த சூரியன் உச்சமடைகிறார். அந்த சூரியன் ஏழாம் இடத்துல துலாத்தில் நீச்சமடைகிறார். இப்போ மேச லக்னத்தில் சூரியன் இருந்தா, லக்னத்திலேயே சூரியன் இருக்கார். அந்த மேச லக்னத்தில் சூரியன் இருக்கும்போது ஐந்தாம் அதிபதி லக்னத்தில், அஞ்சாம் வீடு சூரியனுடைய வீடு, லக்னம் வந்து செவ்வாயினுடைய வீடு. அதனால் ரெண்டுமே நட்பு வீடுகள் தான். ரெண்டு வீட்டுக்கு அதிபதியுமே நட்பு கிரகங்கள் தான். அதனால் ஐந்தாம் அதிபதி சூரியன் லக்னத்தில் இருக்கும்போது உச்சமடைகிறார், நல்ல பலம் அடைகிறார். அந்த பலம் அடைகிறதுனால லக்னம் வலுப்பெறுகிறது. லக்னம் ஏற்கனவே அது செவ்வாயினுடைய வீடு. அதனால் ஒரு தனித்தன்மை இந்த லக்னம் சூரியன் இருக்கும்போது இந்த ஜாதகர் ஒரு தனிப்பட்ட முறையில் திறமையாக இருப்பார், திறமை வாய்ந்தவராக இருப்பார். அவருடைய பூர்வ புண்ணியம், ஐந்தாம் இடத்தினுடைய பூர்வ புண்ணியம் ஈஸியாக அவருக்கு வந்து சேரும், ரொம்ப எளிதாக வந்து சேரும். மண்ணு, மனை, வீடு, தோட்டம், துறவு அத்தனையும் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்ல உத்தியோகம், தலைமை பண்பு ஏற்கக்கூடிய அளவில் நல்ல உத்தியோகம் வந்து சேரும். நல்ல மனநிலை இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அவசரப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அந்த லக்னத்தில் கேது, சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அவங்களுடைய நட்சத்திரம் இருக்குது. கேதுவனுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் போது மட்டும் கொஞ்சம் அதனுடைய வேகம் குறையும், அவ்வளோதான். மற்ற பலன்கள் எதுவும் பாதிப்பு பலன்கள்லாம் நடக்காது. ஒரு பாதிப்பெல்லாம் பெருசாக எதுவும் நடக்காது. அதனால் ஐந்தாம் அதிபதி சூரியன் லக்னத்தில் மேசத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகர் திறம்படவே இருப்பார். அரசு ஆதாயம் நல்லா இருக்கும். அற்புதமான அமைப்பிலேயே இருக்கிறார்.
அந்த ஐந்தாம் அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த வீடானது சுக்கிரனுடைய வீடு ரிஷபம், பகை பெறுகிறார். இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது பொருளாதார மேம்பாடு ஏற்படும், நல்ல பொருளாதாரம் இருக்கும். தனியாக சூரியன் இருக்கும்போது வாலிபத்தில் திருமண தடை அப்படின்னு ஒன்று வரும். அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் திருமணம் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அதே மாதிரி 2க்கும் 7க்குமான சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுங்களேன், திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிரமம் தான். 2க்கும் 7க்குமான சுக்கிரன் ஆறாம் இடத்துல நீச்சம் அப்படின்னு வந்துட்டால் கொஞ்சம் சிரமம் தான். திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், திருமணம் நடக்காது, அந்த மாதிரி சூழ்நிலை உண்டாகும். மற்றபடி தனஸ்தானம், படிப்பு ஸ்தானம் சூப்பராக இருக்கும், நல்லா படிப்பார், நல்லாவே இருக்கும், அற்புதமான அமைப்பு. ரெண்டாம் இடம் தொழில், நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும், வீடு மனை நல்லா அமையும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி சூரியன் மேசலக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அது மறைவு ஸ்தானம். அஞ்சாம் அதிபதி 3ல் போய் மறையிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகருடைய குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை காட்டும். கொஞ்சம் அணுகுமுறை, குழந்தைங்களோட அணுகுமுறை, இவருக்கும் குழந்தைங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோ ஒரு இதாக இருக்காது. அது மெயினாக அந்த தசா புத்தியெல்லாம் வரும்போது கொஞ்சம் தூக்கலாக காட்டும். அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனைகள் இருந்து அதுக்கப்புறம் தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்பு. அந்த ஐந்தாம் அதிபதி அம்மா ஸ்தானத்திற்கு 4க்கு 12 மறையிறதுனால 12 சூரியன் அப்படிங்கிறது அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது தசா புத்திகளில். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் மிதுனத்தில் இருக்கும்போது இருக்கும். ஐந்தாம் அதிபதி சிம்மாதிபதி சூரியன் 4 இருக்கும்போது 5க்கு 4 மறைகிறாரு. நாலாம் இடம் அப்படிங்கிறது அம்மாவனுடைய ஸ்தானம், 5ங்கிறது பூர்வ புண்ணியம். அதனால் பூர்வ புண்ணியம் அம்மா வழியில் அம்மாவனுடைய முயற்சியினால் நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் அந்த அதிபதி தனக்கு விரயத்தில் இருக்கும்போது அதில் சில பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அப்பாவுக்கு ஸ்தானத்திற்கு 8க்கு வரார். அப்பா ஸ்தானத்துக்கு 8க்கு வரார். அப்பாவுக்கு சரியில்லை. அந்த சூரிய தசை மேச லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி கடகத்தில் இருக்கும்போது அப்பா ஸ்தானத்திற்கு, அதாவது 9க்கு 8ல் இருக்கிறார். அதனால் அவ்வளவு சிறப்பு கிடையாது. அந்த தசாபுத்திகளில் தந்தையினுடைய உடல்நலம் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தந்தைக்கு அரசு சம்பந்தமான ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட், கோர்ட்டு கேஸுன்னு வம்பு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மேச லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி சூரியன் அஞ்சிலேயே ஆட்சியாகிறார். அருமையான அமைப்பு. இங்கே 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி, லக்னாதிபதி 1ல் ஆட்சி செவ்வாய், 9ஆம் அதிபதி 9ல் குரு ஆட்சி. இப்படி அமைப்பெல்லாம் இருந்துன்னு வச்சுங்க ராஜயோகம் அப்படி அமைப்பு. அல்லது இப்படி மாற்றி இருந்தாலும் லக்னாதிபதி செவ்வாய் 5ல் போயிருந்து 5ஆம் அதிபதி சூரியன் லக்னத்தில் இருந்தாலோ, 5ஆம் அதிபதி சூரியன் 9ல் இருந்தாலோ, 9ஆம் அதிபதி சூரியன் குரு 5ல் இருந்தாலோ நல்ல அருமையான அமைப்பு அப்படின்னு பேர். சரி, இங்கே வந்து 5ஆம் அதிபதி சிம்மத்திலேயே ஆட்சி அப்படிங்கிறது நல்ல அமைப்பு தான். ஆட்சி பெற்ற சூரியன் நல்ல வேலை வாய்ப்பு கொடுப்பார், நல்ல குழந்தைங்களை கொடுப்பார். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம், அதாவது வயிற்று பகுதியில் சில பிரச்சனைகளை, சூடு சம்பந்தமான சில பிரச்சனைகளை உற்பத்தி பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. குழந்தை உருவாவதில், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை உருவாவதில் தடைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆணாக இருக்கும் பட்சத்தில் பூர்வ புண்ணியம் நிறைந்த ஜாதகம், 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி, 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி, குரு 9ல் இருந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், சூப்பரான அமைப்பு, அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 9ம் அருமையாக இருக்குது, 5ம் அருமையாக இருக்குது. A1 number 1 ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் அதிபதி 6ல் கன்னியில் போய் இருக்கும்போது 5ஆம் அதிபதி 6 போனாவே புத்திரதோஷம் அப்படின்னு பேர். புத்திரதோஷம் தோஷத்தை காட்டும். பூர்வ புண்ணியத்தில் சகோதர வர்க்கத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைங்களுடைய படிப்பு சம்பந்தமாக அதிகமாக செலவு ஏற்படும். குழந்தைங்களுடைய உடல் ரீதியான தொந்தரவுகளில் செலவு ஏற்படும். அம்மா ஸ்தானத்திற்கு 3ல் போய் மறையும் போது மறைகிறார் சூரியன். அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். அதனால் 2ஆம் அதிபதி 3ல் போய் மறைகிறதுங்கிறது அம்மாவுடைய பொருளாதாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு பண்ணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 5ஆம் அதிபதி 7ல் நீச்சம் அடைகிறார் சூரியன். 5ஆம் அதிபதி 7ல் துலாமில் போய் நீச்சம் அடைகிறார். 5ஆம் அதிபதி நீச்சம் அடைகிறது அவ்வளவு சிறந்தது அல்ல. பூர்வ புண்ணியம் ரொம்ப அடி வாங்கும், பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். 5ஆம் அதிபதி 7 இருக்கும்போது அந்த தசை நடந்ததுன்னா, அந்த 5ஆம் அதிபதி தசையை நடக்கும்போது காதலிக்க சொல்லும், காதலில் ஈடுபடுவாங்க. ஆனால் அது நிறைவேறாத காதலாக போயிடும்.
அஞ்சாம் அதிபதி 7 நீச்சம். 7 நீச்சமே இருக்கும்போது மேச லக்னத்திற்கு 7ல் சூரியன் இருந்தாவே திருமணம் நடைபெறுவது சிரமம். 7ல் நீச்ச சூரியன் இருக்கும்போது திருமணம் அப்படிங்கிறது பெரிய சிரமம். ரொம்ப வம்பு வழக்கு கடையில் திருமணம் அப்படிங்கிறது, திருமணம் எல்லாமே கூட சிலருக்கு வந்து போயிடுது. பூர்வ புண்ணியத்தில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். கிட்டத்தட்ட ரொம்ப அடி வாங்கும், அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். குழந்தைங்க விஷயத்தில் உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். ஆஸ்பத்திரி செலவுகளும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஐந்தாம் அதிபதி மேச லக்னத்திற்கு 8ல் போய் மறையும் போது அஞ்சாம் அதிபதி 8 போனாவே தந்தையினுடைய சொல் அங்கே எடுபடாது. பசங்க கேட்க மாட்டாங்க. பசங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, தந்தை ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அப்பா மகனுடைய உறவு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அது 9ஆம் இடத்திற்கு விரயமாகவும் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிப்படைய தான் செய்யும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட தான் வாய்ப்பு இருக்குது. அது செவ்வாயினுடைய வீடு நட்பு வீடாக இருந்தாலும் சூரியன் 8க்கு போகும்போது சில வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யுது, அனுபவத்தில் பார்க்குறோம். அடுத்தது ஐந்தாம் அதிபதி மேச லக்னத்திற்கு 9ல் குருவனுடைய வீட்டுக்கு போகும்போது, அதாவது தனுசுக்கு போகும்போது அங்கே சூரியன் 9ல் இருந்தாவே காரகோ பாவனமஸ்தி. 9ஆம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய இடம், சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் அங்கே காரகோ பாவனாஸ்தி சிறப்பாக வேலை செய்யும். குரு பார்வை இல்லை அப்படின்னா அப்பாவுடைய நிலைமை கொஞ்சம் ரொம்ப சிக்கல் தான். குடும்பத்தில் அவருடைய பேச்சு எடுப்படாது. அவருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் நிறையாவே இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி 9ல் இருக்கும்போது பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பாக்கியங்கள் நிறைந்து காணப்படும். கூடவோ கொஞ்சம் பிரச்சனைகளும் உடல் ரீதியான தொந்தரவுகளும் நிறையா இருக்க தான் செய்யும். அந்த ஸ்தானமானது ரெண்டாம் அதிபதி, அதாவது தாய் ஸ்தானத்திற்கு 4க்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் தாய் ஸ்தானத்துக்கு 6ல் போய் மறைகிறார். அதனால் தாயினுடைய உடல்நிலையும் பொருளாதாரமும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்குமே சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் அதிபதி மேசலக்கணத்திற்கு 9க்கு வரும்போது தசாபுத்தி காலங்களில் பிரச்சனைகள் காணும். அதற்கடுத்தது ஐந்தாம் அதிபதி மேச லக்னத்திற்கு சூரியன் 10ஆம் இடத்துல மகரத்தில் போயிருக்கும்போது 10ஆம் இடம் அப்படிங்கிறது திக்பலம் பெறக்கூடிய ராசி. அது சனியினுடைய வீடு. நல்ல தொழிலாளர்கள் அமைவாங்க, நல்ல தொழில் அமைப்பு இருக்கும். என்னதான் தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் இடமாக இருந்தாலும் நல்ல தொழில், அருமையான தொழில் அமையும். அரசு வேலையில் இருக்கிறவங்க தலைமை பண்பு இருக்கும். தனக்கு கீழே ஒரு 10 பேர் என்றைக்குமே வேலை செய்கிற அமைப்பு இருக்கும். அது சனியினுடைய வீட்டில் இருந்தாலும் சனி நல்ல நிலைமை இருந்தாலும் வச்சுங்களேன், அவரை யாரும் அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தலைமை பண்போட இருப்பார். பாக்கியங்கள் நிறைந்து காணப்படுவார். பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். குழந்தைகள் குடும்பம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செய்யலாம். சூரியன் கொஞ்சம் பகைதான் இருந்தாலும் திக்பலம் அப்படிங்கிறதுனால மற்ற தோஷங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அடிபட்டுரும். மேச லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி லக்னத்தினுடைய பாதகஸ்தானமான 11ல் கும்பத்தில் இருக்கும்போது தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறார். அரசு பணியை கொடுத்துட்றார். 11ல் இருக்கும்போது பாதகஸ்தானமாக இருந்தாலும் அரசு பணியை கொடுக்குறார். அந்த அரசு பணியிலே சில பாதகங்களை செய்ய தான் செய்கிறார். அஞ்சாம் அதிபதி 11 அப்படிங்கிறது மூத்த சகோதரன். மூத்த சகோதரன் இடத்துல இந்த சூரியன் இருக்கும்போது அவங்களுக்குள்ள சில மூத்த சகோதரனிடம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கூட இருக்குது சிலருக்கு. நல்ல தொழில் அமைப்பாகவும் இருக்குது. தொழிலாளர்கள் நிறையா இருக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் சில பாதகங்கள் நடக்குது தொழிலாளர்கள் விஷயங்கள்லையும். பொருளாதாரம் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், வேலையாட்கள் நிறையா இருப்பாங்க. இருந்தும் அதில் வந்து ஒரு திருப்தி இல்லாத நிலைமை அப்படிங்கிற மாதிரி தான். காரணம் அது பாதகஸ்தானம், இந்த லக்னத்திற்கு பாதகஸ்தானம். அதனால் பூர்வ புண்ணியத்திலையும் நிறைய நிறையா சொத்து சுகம் இருக்கும். வீடு, மனை, நிலம் இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஓட்டாமல் குறையாக போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கலாம். அதெல்லாம் இந்த பாதகாதிபதி பண்ணுற வேலை. அதுக்கடுத்தது மேச லக்னத்தினுடைய லக்னாதிபதி நல்லா இருந்தது அப்படின்னா இந்த பாதிப்புலையும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மேச லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி விரயஸ்தானம் ஏறும் பொழுது, அஞ்சாம் அதிபதி விரயம் ஏறும் பொழுது அது குருனுடைய வீடாக இருக்கிறதுனால குரு நல்ல நிலைமை இருந்தார்னா தொழில் செய்ய வெளியூர் வெளிநாடு கூட போயிடுறார். ஐந்தாம் அதிபதி 12ல் மறையும் போது இது அதிகமாக கெடுதல் பலன்கள் அதிகமாக செய்கிறது இல்லை.
12ல் இருக்கிற அந்த சூரியன் ஆண் வாரிசுக்கு மட்டும் இந்த ஆணா ஜாதகமாக இருந்தால் ஆண் வாரிசுக்கு கொஞ்சம் தடங்கள் ஏற்படுது. அவங்க மனைவியினுடைய ஜாதகத்தில் புத்திர ஸ்தானம் நல்லா இருக்குது அப்படின்னா ஆண் வாரிசும் கிடைச்சிருது. இது குருனுடைய வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. அதிகமான சொத்து சுகம் நிறையா இருக்குது. குழந்தைகள் நிறைய இருக்குது. சகோதரர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதே மாதிரி நிலபலன்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது தான் அஞ்சாம் அதிபதி 12ல் போய் மறைந்தார். இருந்தாலும் அந்த 12ங்கிறது விரயம் அப்படிங்கிறதுனால சில விரயங்கள் அங்கே ஏற்பட தான் செய்யும். அந்த விரயங்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக சுப விரயங்களாக அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுடைய படிப்பு விஷயமாக, குழந்தைகள் வெளிநாடு போய் வெளி மாநிலம் போய் படிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வேலையினுடைய விஷயங்களாக இந்த மாதிரி செலவுகள், கோயில் குளம் இந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கு, சில கோயில்களுடைய கும்பாபிஷேகத்துக்கு உதவுறதுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நிறையா இருக்குது. இது எல்லாமே மேச லக்னத்திற்கு சூரியன் தரும் பலன்கள். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.